ஒரு வாழ்க்கை. இன்னொரு பார்க்கிறோம் மற்றொரு சம்பவம், முஸ்னத் அகமதிலே பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு வழக்கு வருகிறது. என்ன வழக்கு? ஒரு சஹாபிக்கு ஒரு தோப்பு இருக்குது, 99 மரங்கள் பேரித்த மரங்கள் இருக்குது. அப்போ அந்த தோப்புக்கு அவர் சுற்றுச்சுவர் கட்டுகிறார், ஒரு வேலியோ ஒரு சுவரோ கட்டுறார். அப்ப இன்னொரு சஹாபிக்கு ஒரு மரம் தான். அப்போ அவர் கேட்கிற சுற்றுச்சுவர் வைப்பதற்கு அந்த மரம் இடையூறா இருக்குது போல். அப்ப நபிகள் நாயகத்தை வர்ற, அல்லாஹ்வின் தூதரே, நான் என்னுடைய தோட்டத்திற்கு வேலி வைக்கிறேன், இவருக்கு ஒரு மரம் தான் இருக்குது, அந்த ஒரு மரத்தை எனக்கு தர சொல்லுங்க, நான் அதுக்கு நான் தொகையை கொடுத்துறேன் அப்படிங்கிறான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர் அழைக்கிறாங்க. தோழர் அழை சொல்றாங்க, தோழரே, உங்களுக்கு சொர்க்கத்துல ஒரு மரம் கிடைக்கும், அந்த ஒரு மரத்தை நீங்க அவருக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த நபி தோழர் நபிகள் நாயகம் சொல்வது யார் என்று அவர் கவனிக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன வார்த்தை சொல்றாங்கன்னு அவர் கவனிக்கல. இந்த உலகத்துல உள்ள ஒரு மரத்தை கொடுத்தா சொர்க்கத்துல ஒரு மரம் கிடைக்கும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அதெல்லாம் முடியாது அல்லாஹ்வின் தூதர் ரெண்டு பேர். இப்படி கொஞ்சம் கம்மியான ஆளுக்கு அப்படி இருந்திருக்கிறாங்க. அப்போ அபு தஹதா என்ற ஒரு நபி தோழர் அவர் அந்த வார்த்தையை பார்க்கிறாரு. ஆகா, இந்த ஒரு மரத்தை வாங்கி கொடுத்தா சொர்க்கத்துல ஒரு மரமா? சொர்க்கத்துல எனக்கு ஒரு மரம் கிடைக்கும் என்று சொன்னால் நான் யாராக இருக்க வேண்டும்? நான் சொர்க்கவாசியாக இருக்க வேண்டும். இவர் என்ன செய்றாரு? அபு தஹதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேராக அந்த நபி தோழரிடம் வருகிறார். நபி தோழரிடம் சொல்கிறார், பிஅனி நஹ்லத்தக பிஹாயித்தி, தோழரே, நண்பரே, என்னுடைய தோட்டத்தை நீங்க வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அந்த ஒரு மரத்தை மட்டும் எனக்கு கொடுங்கள் அப்படிங்கிறார். அப்போ அவர் பார்க்கிறார், துனியாவுடைய லாபத்தை கணக்கு போடுறாரு. அப்படியா, ஒரு மரத்தை கொடுத்தா ஒரு தோப்பா? அப்ப என்ன செய்றாரு? அவர் தன்னுடைய ஒரு மரத்தை கொடுத்து விட்டு அந்த ஒரு தோப்பை வாங்கிக் கொள்கிறார். நபிகள் நாயகத்துடைய வார்த்தையை சிந்திக்க மறந்துடுறார். நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை, இந்த உலகத்துல ஒரு மரத்தை கொடுத்தால் சொர்க்கத்துல ஒரு மரம். சொர்க்கம் என்பது சாதாரண விஷயமா? சொர்க்கத்துல சாட்டை அளவிற்கு உள்ள இடத்தை, ஒரு இடத்தை கூட இந்த உலகத்தையும் உலகில் உள்ள அனைத்தையும் கொடுத்தால் பெற முடியாது. இந்த துன்யா அதற்கு ஈடாக முடியாது. அப்ப அல்லாஹ்வின் தூதர் இந்த உலகத்துல ஒரு மரத்தை கொடுத்தால் சொர்க்கத்தில் ஒரு மரம் கிடைக்கும் என்று சொன்ன அந்த வார்த்தையை அந்த நபி தோழர் கவனிக்காமல் அவர் செய்றாரு, இந்த துன்யா கணக்கு பண்றாரு. ஒரு மரத்தை கொடுத்தா ஒரு தோப்பு. அப்ப என்ன செய்றாரு? அவர் அபூ தஹதா அவர்களிடம் ஒரு மரத்தை கொடுத்து விட்டு அந்த ஒரு தோப்பை பெற்றுக் கொள்கிறார். அபூ தஹதா நபிகள் நாயகத்திடம் வருகிறார். யா ரசூலல்லாஹ், இன்னி கத் இப்தாத்து நஹ்லத பி ஹாயிதி, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய ஒரு தோப்பை கொடுத்து விட்டு அந்த ஒரு மரத்தை நான் வாங்கிவிட்டேன். ஃபஜஅல்ஹா லஹு, அந்த மரத்தை நீங்கள் அந்த மனிதருக்கு கொடுத்து விடுங்கள். ஃபகத் அல்தைதுகஹா, அதை அந்த மரத்தை உங்களுக்கு நான் தந்து விட்டேன். நபிகள் நாயகம் வர்றார், அல்லாஹ்வின் தூதரே, அந்த ஒரு மரத்தை உங்களுக்கு தந்துடுறேன், நீங்க அந்த ஒரு மரத்தை அவருக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறார். எதற்கான கொடுத்தார்? சொர்க்கத்தில் ஒரு மரம் கிடைக்கும் என்பதற்காக தன்னுடைய ஒரு தோப்பை கொடுத்து ஒரு மரத்தை வாங்கி யாருக்கு அந்த ஒரு மரம் தேவைப்பட்டு அவருக்கு வழங்கிடுறாங்க. நபி நாயகம் சொன்னார்கள் அந்த நேரத்திலே, கம்மின் அதுக்கின் ராஹலி அபி தஹதா ஃபில் ஜன்னah, அபூ தஹதா அவர்களுக்கு சொர்க்கத்திலே எத்தனை கொலைகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஒரு மரம் என்று சொன்னார்கள். இவருடைய இந்த தியாகத்தை பார்த்தவுடன் நபிகள் நாயகம் சொன்னார்கள், அபூ தஹதா அவர்களுக்கு சொர்க்கத்திலே எத்தனையோ பேரித்தங்குலைகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அபூ தஹதா அவர்கள் அவருடைய தோப்பை வாரி கொடுத்து விட்டு, அந்த தோப்பில் தான் அவருடைய வீடும் இருக்கிறது. அந்த வீட்டில் தான் மனைவி மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவர் வர்றார், தோப்பிற்கு வந்து தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கிறார், யா உம்ம தஹதா உஹ்ருஜி மின் ஹாயித்தி, உம்மு தஹதா அவர்களே, தோட்டத்தை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள். ஃபைன்னி கத் பஅதுஹு பி நஹ்லத்தின் ஃபில் ஜன்னah, சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மரத்திற்கு பகரமாக அந்த தோட்டத்தை நான் கொடுத்து விட்டேன், விற்று விட்டேன் என்று சொன்னவுடன் அந்த அம்மா சொல்றாங்க, எப்படிப்பட்ட சமுதாயம் பாருங்க, கணவனும் மனைவியும் எப்படி இருக்கிறார்கள் பாருங்கள். அந்த சகோதரி சொல்கிறார்கள், அந்த சஹாபி பெண்மணி சொல்கிறார்கள், ரபிஹல் பைஉ, லாபமிக்க வியாபாரம், லாபமிக்க வியாபாரம் என்கிறார்கள். எப்படிப்பட்ட நம்பிக்கை யோசித்து பாருங்க. இன்னைக்கு அப்படி சொல்ல முடியுமா? ஒரு ஆளு தன்னுடைய வீட்டை மார்க்கத்துடைய தேவைக்காண்டி பள்ளியாசல வச்சு என்னுடைய வீட்டை நான் இஸ்லாத்துக்காக கொடுத்து விட்டேன், அவசிய தேவைக்கு இருக்குன்னு வச்சுக்கிறேங்க. வீட்டுல போய் தன்னுடைய மனைவிட்ட போய், மா இஸ்லாத்துக்காண்டி என் வீட்டை கொடுத்துட்டேன்னு சொன்னா அந்த மனைவி சும்மா இருப்பாங்களா? என்னென்ன வார்த்தைகள்லாம் வரும். சரி, இப்படி செய்வதற்கு யாருக்கு மனதோடு யோசித்து பாருங்கள். இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. ஒரு மனிதன் தன்னுடைய குடும்ப தேவைக்கு போக அவன் தான தர்மங்கள் தியாகங்கள் செய்ய வேண்டும். ஆனால் நபி தோழர்கள் எப்படி நம்பினார்கள் இறை தூதருடைய வார்த்தையை? அல்லாஹ்வின் தூதர் ஒன்றை சொல்லிவிட்டால் அது பொய்யாக இருக்காது. சொர்க்கத்திலே எனக்கு ஒரு மரம் கிடைக்கும் என்று சொன்னால் நான் சொர்க்கவாதி அன்று இறை தூதருடைய வார்த்தையை கடுகளவு சந்தேகம் இல்லாமல் நம்பினார்கள். இந்த நம்பிக்கை தான் அவர்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்தது. இந்த நம்பிக்கை தான் தலைமுறையிலேயே மிகச் சிறந்த தலைமுறை என்று இறை தூதர் அவர்கள் அந்த சமுதாயத்தை மிகச் சிறந்த சமுதாயமாக